பாப்பா, கோழி குழம்புக்கு எதில் பாப்பா மிளகாட்டி வைக்கிறது? மிக்சியில் ஆட்டி வச்சா நல்லா இருக்குமா, செக்கில் ஆட்டி வச்சா நல்லா இருக்குமா பாப்பா?
செக்கில் ஆட்டி வச்சாதான் நல்லா இருக்கும்.
செக்கு மசாலா தான் நல்லா இருக்கும்.
நாட்டுக்கோழிக்கு வந்து செக்கில் நல்லா மிளகாட்டி வச்சோம்னாக்கா டேஸ்ட் நல்லா இருக்கும். நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. செஞ்சுட்டு காட்டுறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆ, இந்த கறி இப்படி உருண்டு வர மாதிரி பண்ணிக்கணும். இது வந்து என் உடன்பிறப்பு. இன்றைக்கி தான் சமையல் வேலை ஃபுல்லாக அவங்க தான். உரம்பரைக்கு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு
ஆமாம் பாரு, நான் உரம்பரைக்கு வந்தாலும் நானே தான் செஞ்சு திங்கணும், எங்கள் வீட்லேயும் நானே தான் செஞ்சு திங்கணும்.
நம்ம மசாலாலாம் எதுவும் போட மாட்டோமா நம்ம வீட்டில்?
நாங்களாம் எதுவும் போட மாட்டோம், இதுவே டேஸ்ட்டாக இருக்கும்.
மசாலா கிடையாது.
அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் காரம், குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஓகே. ம், ஓகே.
இந்த மசாலாவிலேயே எல்லா டேஸ்ட்டும் இருக்கும்.
நார்மலாக வீட்டில் அப்படியே அவ்வளோதான்.
வீட்லேயே அரைச்சி நாங்கள் கறிக்காகவே அரைச்சி வச்சுருப்போம்.
வீட்டில் இந்த மாதிரி தான். ஆ, நாட்டுக்கோழி.
ஆமாம், அந்த மிளகாப்பொடி போட்டு தான் நாங்கள் எல்லாமே செய்வோம்.
ஓகே, வீட்டிலே அரைச்ச மசாலா.
ஆமாம்,
சூப்பர். வணக்கம் மக்களே. நம்ம பேஜில் கறிவர்க்கு வீடியோ இது வரைக்கும் நான் போட்டதே இல்லை. ஓகே, கொஞ்சம் வேலை பிஸி, அதனால் எங்கேயும் வீடியோ போட முடியல. இன்றைக்கி வீட்டிலே சிக்கன் வாங்கிட்டு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ போட போகிறேன். அப்படியே சிக்கன் சமைக்கிறது எப்படின்னு அப்படி பாருங்கள். ஓகேங்க, வீட்டில் மசாலா அரைக்க சொல்லிவிட்டு நான் கறி எடுக்க கறி கடைக்கு வந்துட்டேன். இந்த வாரம் நாட்டுக்கோழி கிலோ 700 ரூபா. உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன போட்டுருக்குது மதி?
வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, கறி மிளகாப்பொடி, மஞ்சத்தூள்.
ஆ, ஓகே, கையிலேயே ஆட்டுறது. ஆ, கறி மணக்குது, இப்போவே மணக்குதே.
ஆமாம், கறி திங்கணுன்னா கையில் கஷ்டப்பட்டுட்டே ஆகணும்.
ஆனால் அது முளை வச்சு குடிக்கிறச்சு அப்பவும் நீ விட மாட்டேற வேற.
கறி கடிக்கணும் இல்லை, ஆட்டியே தீருவோம்.
ஆ, என்ன குழம்பா வருவலா?
ரெண்டுமே கறி அலசி வச்சு இப்போ நான் குழம்பு வைக்க போகிறேன்.
ரெண்டுமே.
குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
என்ன போட்டிருக்க உள்ள? எதுவுமே இல்லையா? வெறும் ட்ரையா?
வெறும் ட்ரை ஆயில் மட்டும் ஊற்றிருக்கு.
ஆயில் ஊற்றி சும்மா அப்படியே வேக வைக்கிறதா?
கொஞ்ச நேரம் பரட்டி விட்டோம்னா கறி நல்லா உருண்டு வரும்.
ஆ,
கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மிளகு ஊற்றிக்கலாம்.
ஓகே.
வாய்க்கு பிடிச்சா சாப்பிட்லாம், இல்லைன்னா எடுத்து கீழே ஊற்றிட்டு போயிடலாம்.
எது கறிவா?
எல்லாத்தையுமே.
ஆ, இதான் கறி இப்படி உருண்டு வர மாதிரி பண்ணிக்கணும். ஆ, ரைட்.
நாம் செக்கில் மிளகாட்டினோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த மசாலா உள்ளே போட்டு கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
அந்த தேவையான அளவு என்னென்னு தெரியலையே, அதான பிரச்சனையே.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, குழம்பு எவ்வளோ வேணுமோ,
ஆ,
2 குண்டா குழம்பு வேணும்னா 2 குண்டா தண்ணி ஊற்றி குழம்பு வைக்க வேண்டியதே.
2 குண்டா தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம்.
ஆ, ரசமாட்டாயிரு, குழம்பாகாது.
இந்த அளவுக்கு ஊற்றணும்.
ஓகே ரைட். எவ்வளோ நேரம் ஆகணும் வேறு இருக்கு கறி வேகிற டைமா?
அது அந்த கோழி தான் கேட்கணும். நான் கேட்ட அப்புறம் சொல்கிறேன். உப்பு இருக்கான்னு பார்க்கணும். கறி வெந்துருச்சான்னு பாருங்கள். எண்ணெய் வச்சு.
இப்படியே இன்றைக்கி நான் வந்து பழகிக்குன்னு நினைக்கிறேன்
ஆமாம், வருங்காலத்தில் யூஸ் ஆகும்ல, அதனால கண்டிப்பாக பழகிக்கணும்.
வருங்காலத்தில் யூஸ் ஆகுமா? ஆமாம். உருளை சப்பாத்தி கட்டையா எதுக்கு?
இல்லைன்னா சப்பாத்தி கட்டை தான் பறக்கும். ஆமாம்.
அதனால தான் சரி தெரிஞ்சு வச்சுக்கலாமே அப்படின்னு ஆர்வத்தோட பக்கத்தில் கறி எப்படி வேக வைக்கிறேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம், சரி, வேகட்டும் கொஞ்சம் நேரம்.
ஓகே,
பிரித்து குழம்புட்டு இருத்து வெளியே எடுத்துட்டு அப்புறம் தாளிக்கணும்.
அடாடாடா, அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது என்ன பண்ணுறது? அடுத்தது வறுவலுக்கா?
வறுவல்.
இது வந்து என் உடன்பிறப்பு. இன்றைக்கி தான் சமையல் வேலை ஃபுல்லாக அவங்க தான். உரம்பரைக்கு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு
ஆமாம், பாரு, நான் உரம்பரைக்கு வந்தாலும் நானே தான் செஞ்சு திங்கணும். எங்கள் வீட்லேயும் நானே தான் செஞ்சு திங்கணும்.
ஆமாம் ஆமாம், வேறு வழி இங்கெல்லாம் செஞ்சு போகிறக்கு இல்லை.
எங்களுக்கு செஞ்சு போடுறதுக்கெல்லாம் ஒருத்தர் இல்லை.
யாருக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருவோம், சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இவன் எப்போ கல்யாணம் பண்ணுறது, எனக்கு எப்போ அண்ணி வந்து சோறாக்கி போடுறதுன்னு தெரியல.
இது எடிட்டில் போயிரு.
அட பாவி பயலே.
வருவாங்க வருவாங்க. நல்லா சிக்கன் சாப்பிட்ற பிள்ளைய பார்த்து கட்டிட்டோம்னா கறி சாப்பிட்டுக்கலாம்.
அடுத்து வந்து வேக வச்ச கறியை வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு என்னென்ன போடுறதுன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிற ஒரு 10 வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிள்ளை.
கேம்
வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மிளகு, அது கூட கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவு, கறிக்கு தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவுனா எவ்வளோ? உப்பு தான் தேவையான அளவு எவ்வளோன்னு தெரியல. எவ்வளோ?
எவ்வளவுனா உங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அதுக்கு தேவையான அளவு.
அந்த மிளகு வந்து பச்சை வாசம் போக வரைக்கும் வணக்கணும்.
இதுக்கு தண்ணி ஊற்றுப்போம். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு கிண்டுவோம்.
மிளகு பச்சை வாசம் போகணுமா?
அப்புறம் நம்ம கிண்டிட்டோமா? எனக்கு
இந்த ஸ்டேஜில் கறியை கொட்டுறேன். கறி போட்டு நல்லா பெரட்டணும் அந்த மிளகுல.
நம்ம மசாலாலாம் எதுவும் போட மாட்டோமா நம்ம வீட்டில்?
நாங்களாம் எதுவும் போட மாட்டோம், இதுவே டேஸ்ட்டாக இருக்கும்.
மசாலா கிடையாது.
அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் காரம், குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஓகே. ம். ஓகே.
இந்த மசாலாவிலேயே எல்லா டேஸ்ட்டும் இருக்கும்.
நார்மலாக வீட்டில் அப்படியே அவ்வளோதான்.
வீட்லேயே அரைச்சி நாங்கள் கறிக்காகவே அரைச்சி வச்சுருக்கோம்.
வீட்டில் இந்த மாதிரி தான். ஆ, நாட்டுக்கோழி.
ஆமாம், அந்த மிளகாப்பொடி போட்டு தான் நாங்கள் எல்லாமே செய்வோம்.
ஓகே, வீட்டிலே அரைச்ச மசாலா.
ஆமாம், மல்லித்தழை இருந்தால் தூவிக்கலாம், எங்ககிட்ட இல்லை, அதனால நான் தூவலை.
சூப்பர்.
உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் தூவிக்கிங்க,
அதை எவ்வளோ போடணும்? தேவையான அளவா?
தேவையான அளவு.
ஓகே, சுட சுட ரெடி.
இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சும்மா கண்ட மசாலா தூள் போட்டு செய்கிறதெல்லாம் ஒரு டேஸ்ட்டே இல்லை. எடுத்துக்கோ. நான் அப்படியே உப்பு போட்டேன், அது பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம்.
ஸோ ஃபஸ்ட்டே கம்மியாக போட்டுக்கணும்.
ஆமாம், எச்சா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது, கசக்கும்.
பத்தலைன்னா மறுபடி கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் தேவையான அளவா?
சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க, சிலர் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ஓகே,
நான் வந்து எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நான் செய்கிறேன். கொஞ்ச நேரம் பரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க, குழம்பும் வறுவலும் ரெடியாயிருச்சு. அடுத்து நான் அப்படியே இந்த கறியை புழக்க போட போகிறோம். அடுத்து ஒரு நல்ல கோழியோட, சாரி, நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை மீட் பண்ணுறேன். Stay tuned.